வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருள் மிகவும் முக்கியமான பொருள். அது வான்காந்தம், ஜீவகாந்தம் என்பதாகும். இந்த இரண்டையும் தெரிந்து கொண்டால்தான் மனித வாழ்க்கையில முழுமையான அறிவு செயல்படுவதற்கு வாய்ப்பாக அமையும். காந்தம் என்பது இன்று உலக மக்கள் வாழ்க்கையில தினந்தோறும் பல வகையில உபயோகி உபயோகத்தில் தான் இருக்கிறது. காந்தத்தினுடைய தன்மாற்றம் தான் அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக, மனமாக மாற்றம் பெற்று பிரபஞ்சத்திலேயே எல்லா நிகழ்ச்சிகளையும் நடந்திருப்பது போல நம்ம உடல்லையும் பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி தெரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்தும் போது வாழ்வு அமைதியாக, வெற்றியாக அமையும். அன்பர்களே, காந்தம் என்றால் என்ன என்ற முதல்ல ஒரு கேள்விக்கு பதில் வாங்கி அது எப்பொழுதுமே மறவாத வச்சுக்கொள்ளணும். இறையாற்றல் என்று தெய்வ நிலையை குறிக்கிறோம் அல்ல அல்லவா? தெய்வ சக்தியை, தெய்வீக ஆற்றலை. அந்த இறையாற்றல் வேற ஒன்றும் இல்லை, சுத்த வெளி என்று சொல்லலாம். ஏனென்றால் highly transparent mighty divine fluid என்று அதற்கு ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கேன். அதே போல ஒரு வல்லமை உள்ள ஒரு ஆற்றல் இறைவெளி. இந்த உலகமும் பேரு பெருமண்டலமும் தோன்றியதற்கு காரணமாக எல்லா பொருளையும் தோற்றி வைத்தது ஒரே ஒரு ஆற்றல் தான். எந்த ஆற்றலிருந்து இந்த உலகம் வந்ததோ அந்த ஆற்றலுக்கு பெயர்தான் தெய்வீக ஆற்றல். அதைத்தான் இறைநிலை என்றும் பிரம்ம நிலை என்றும் தெய்வ சக்தி என்றும் சொல்றோம். இப்போ அது வேறொன்றும் இல்லை, நம்ம பார்க்குறோமே சுத்த வெளி, அதுவே தான். ஆனால் நாம் பார்க்கிற சுத்த வெளியில வெளிச்சத்தை தான் அதிகமாக பார்க்குறோம். வெளிச்சத்துல பார்க்கக்கூடிய நிழல்கள் உருவங்களாக பார்க்குறோம். இப்போ அந்த வெளிச்சமெல்லாம் வந்தது பிற்காலத்துல.
அணு தோன்றி அணுக்களில் இருந்து நிழல் பெண்களாகிய காந்தம் தோன்றி காந்தம் தன் மாத்திர மாத்திரை முறையில வெளிச்சம் தோன்றியது பாருங்க. அதன் பிறகு அந்த வெளிச்சம் ஒன்றின் மேல் இன்னொன்று இன்னொன்று அப்படி இருக்கிற போது வெளிச்சம் என்பது பிரபஞ்சத்துக்கு வந்தது. அதற்கு முன்னதாக என்ன இருந்திருக்க முடியும்? அப்போ தெய்வ நிலை என்பது என்ன என்றதை உணரணும்னா ஒரு குறிப்பாக நீங்க ஒரு ஆராய்ச்சியை எடுத்துக்கொள்ளலாம். நீங்க எதை எதை பார்க்கிறீங்களோ, எதை எதை கேட்கிறீங்களோ, புலன்கள் மூலமாக உணரக்கூடிய அத்தனையும் கழித்து பார்க்கணும். புலன்கள் கேட்டும் போது வியக்தம் வெளிப்பாடாக அதனுடைய தோற்றம் வருது. அது மூல நோக்கி பார்க்கிற போது எந்த மூலத்திலிருந்து வந்திருக்குமோ, உதாரணமாக வெளிச்சம், வெளிச்சத்தை குறைச்சிக்கிட்டே போனா கடைசியில என்ன ஆகும்? கம்ப்ளீட்டா எல்லா வெளிச்சமும் போச்சு. என்ன என்ன இருள். இருள் தான் இறைவனுடைய ஆதியாக இருந்த தோற்றம், இருள் தான். அதனால இறைநிலைக்கு கருப்பன் என்ற ஒரு பேர் உண்டு. ஏன்னா இந்த கருநிலமா கருநிறமானது அல்லவா இருட்டு, அதனால கருப்பன் என்று பேர். தென்னாட்டுல எல்லாம் நான் அதிகம் பேர் பார்க்கிறேன் கருப்பன் என்ற பேர், கருப்பண்ணன் கருப்பண்ணன் வச்சிருக்காங்க. இங்கே குறைவு. அது போல ஒலின்னு எடுத்துக்கொள்ளுங்க. ஒலியை கழித்து கொண்டே போனா அது மூலம் எங்க இருக்கும்? ஒலியே இல்லைன்னு வச்சுங்க. அதற்கு மௌனம் என்று பேர். அப்போ இறைநிலையானது இருளாகவும் மௌனமாகவும் நிற்குணமாகவும் உருவமற்றதாகவும் எங்கும் உள்ளதாகவும் உள்ளதுதான் இறைநிலை. அதைத்தான் சுத்தவெளி என்று சொல்றோம். அந்த சுத்தவெளி எப்படிப்பட்டது என்று கேட்டா, ஒரு பேராற்றல், தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். இதை மனசை வச்சுக்கணும். இறைவனுடைய ஆற்றல் எது என்றால் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். தன்னையே, ஏன்னா அதை விட வேறொன்று இல்லாததுனால அதுல விருத்தி ஆகிற சக்தி எல்லாம் எங்க போகும்? தன்னையே தன்னிலேயே விருத்தி ஆகிற போது தனக்கு இறுக்கமாக மாறும். தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். இன்னொரு பொருள் தோன்றியதானால் அதை சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது.
அத்தகைய ஆற்றல் தன் இறுக்கத்தினாலேயே எந்த எந்த இடத்துல மடிப்பு விழுந்ததோ அதெல்லாம் திரண்டு திரட்சி அடைந்து மேலும் அதே சூழ்ந்தழுத்த ஆற்றலாலே சுழற்சி விரைவு கொள்ற போது விண் என்று சொல்றோம். ஆகாசம், விண், உயிர் சக்தி என்ற பெயர் ஒண்ணுதான். அப்போ அந்த விண் என்பது சுழன்று கொண்டிருக்கிற போது விரைவாக சுழல்கிறது விண், சூழ்ந்தழுத்த ஆற்றலாக உள்ளது இறைநிலை. அப்ப விண்ணுக்கும் இறைநிலைக்கும் இடையே ஏற்படக்கூடிய உரசல், அந்த உரசல்ல இருந்து அலைகள், கோடான கோடி அலைகள் வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அந்த அலைகள் மீண்டும் இறைவெளியிலே சேர்ந்து ஒன்றுபடும் போது ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், ஒரு பவர், அதுதான் காந்தம் என்று சொல்றோம். இறைவெளி ஒன்று, அதனுடைய ஆற்றலாலே திணிவு பெற்ற நிலை விண் என்ற அணு ரெண்டு. அந்த அணுவிலே ஊடுருவி மீண்டும் உரசல்னால வெளியாகிற போது அலை. மூன்றும் வேற வேறையா இல்லை, ஒன்றிலே இருந்து ஒன்றாக, ஒன்றிலே இருந்து ஒன்றாக, மூன்றாவது நிலையில அலை. அந்த அலை இறைநிலையோடு கலக்கிற போது வேற எங்க போகும்? எந்த அளவு கலந்து விரிகிறதோ அந்த அளவுக்கு அது காந்தம் என்று சொல். அது தெய்வ சக்தி, காந்த சக்தி, பிரணவ சக்தி என்றெல்லாம் சொல்லுவாங்க. வேதங்கள்ல பிரணவம் என்று சொல்றது இந்த சக்தியை தான். பிரணவம் என்றால் சிவமும் சக்தியும் சேர்ந்த ஒரு கூட்டு, அதுதான் பிரணவம். சிவம் என்பது சுத்த வெளி அகண்டாகாரம். சக்தி என்றது அதனுடைய இறுக்கத்திலே இருந்து தன்னிலேயே தோன்றிய ஒரு நுண்துகள் சக்தி. அப்போ சக்தியினுடைய அலையும் இறைவெளியும் ஒன்று சேர்ந்ததுதான் காந்தம். இப்போ இந்த காந்தம் எந்த இடத்துல இல்லை பாருங்க. இந்த பிரபஞ்சம் முழுவதும் எங்கு எங்க நாம் எந்தெந்த பொருளை பார்க்கிறோமோ அதெல்லாம் அணுக்களின் கூட்டு தானே. அந்த கூடிய அணுக்கள்லையும் ஒன்று கூடாத தனித்தனியா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அணுக்களுக்குள்ளாகவும் அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அலை காந்தம் தான். அப்போ பிரபஞ்சம் முழுமையும் காந்தம் இல்லாத இடமே இல்லை. அந்த காந்தத்தினுடைய தன்மாற்றம் அழுத்தம், தள்ளுதல், கொள்ளுதல். இன்னும் ஒலி, ஒளி, சுவை, மணம், ஜீவன்ல மனம், இந்த ஐந்துமாக மாற்றம் அடைந்து கொண்டே இருப்பதுதான் காந்தம். இந்த காந்தத்துக்கு தமிழ்ல சில பெரியார்கள் எல்லாம் ஒரு பேர், புதுமையான பேர் ஒண்ணு கொடுத்தாங்க, வெள்ளம் என்ற பேர். வெள்ளுன்னா தூய்மையானது, அம் என்றால் பிரணவ பொருள். இறைநிலையும் அதனுடைய அலையும் சேர்ந்ததுதான் அம் பிரணவம். அது எப்பேற்பட்டது? தூய்மையானது. அதனால அதை வெள் அம் என்று ரெண்டு வார்த்தையை ஒன்று சேர்த்து வெள்ளம் என்று குறிப்பிடுவாங்க. பாரதியார் கூட தன் க கவியில ஒரு இடத்துல சொல்றாரு, உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு அதனை தெய்வம் என்பார் வேதியரே. அதைத்தான் தெய்வம் என்று சொல்வார்கள் வேதியர்கள் என்று கொடுக்கிறார். அந்த சக்தி இப்ப எங்கும் எல்லா இடத்திலையும் அது ஊடுருவக்கூடியதாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அதிலிருந்து இருந்து தோன்றியதுதானே விண், விண் கூட்டம் தானே தோற்றங்கள் எல்லாம். அதனால அது புக முடியாத இடம் இல்லை. அப்போ அதுல என்னென்ன ஆற்றல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இறைவெளியில என்ன ஆற்றல் இருக்குதோ அது தொடர்ந்து எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. இறைவெளியில்னா என்ன? இறைவன், தெய்வம். தெய்வத்துக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது? மூன்று வகையான ஆற்றல். அது பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு. பற்றாயிருப்புன்னா எப்பொழுதும் குறைவுபடாத ஆற்றல், பூரணம். பூரணம். பேராற்றல்னா அதை விட இன்னொரு ஆற்றல் இல்லை. எந்த ஆற்றலா இருந்தாலும் அதனுடைய பகுதியா இருக்கும், அதனுடைய துளியா தான் இருக்கும். அத்தகைய ஆற்றல் பேராற்றல். பேரறிவு, எந்த நுணுக்கமான இயக்கங்களும் அதனுடைய ஒழுங்கமைப்பால தான் நடந்து வருது. அதனால இறைவழிக்கு இந்த மூன்று தன்மைகளும் உண்டு என்றதை மறக்கவே கூடாது. அதாவது எவர்லாஸ்டிங், எப்பொழுதும் குறைபடாத ஆற்றலுடையது, பேராற்றலானது, பேரறிவானது. பேரறிவானது என்றெல்லாம் தனியாக எடுக்க முடியாத அறிவை ஆற்றலோடு, அந்த ஆற்றலாக இருக்கிறதே அறிவாகவும் இருக்கிறது. அந்த ஆற்றலாக இருக்கிறது இன்எக்ஸாஸ்டிபிள், எப்பொழுதும் குறைபடாத ஆற்றலாக இருக்கிறது என்றதுதான் அர்த்தம். இந்த ஆற்றலையோ அறிவையோ பிரிச்சிடவே முடியாது. ஆற்றலே அறிவாகவும் இருக்கிறது, அறிவே ஆற்றலாகவும் இருக்கிறது, அதுவே இறைநிலையாக இருக்கிறது. இறைநிலையை இந்த மூன்று தன்மையோடு இருக்கிறது.
அப்போ இந்த ஆற்றல் பேரியக்க மண்டலத்தில் நீங்க பார்க்கிறீங்களே, எல்லா பொருட்களும் அதனுடைய விண்துகளுடைய கூட்டு தானே, கூட்டு சேர்ந்து தானே தோற்றங்கள் உண்டாச்சு. அப்போ ஒவ்வொரு விண்துகளும் சுழன்று கொண்டே இருக்கிறது, அதை சுற்றிலும் காந்த சக்தி உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. அதுல இருந்து ஒளி, ஒலி, சுவை, மனம் இவைகளெல்லாம் எப்பொழுதும் நிரம்பிக் கொண்டே இருக்கிறது பிரபஞ்சத்துல. இத பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இந்த கடல் போன்ற ஒரு பெரிய அளவுடைய காந்தத்தை வான் காந்தம்னு சொல்றோம். இந்த காந்தம் ஒரு தோராயமா ஒரு என்னென்ன செய்யுதுன்னு பாருங்க. சில இடங்கள்ல அது தள்ளும் சக்தியாக இருக்கு. இப்போ விண்துகள் என்பது நுண்ணிய துகள், அவையெல்லாம் சேர்ந்து சூரியனாச்சுன்னு வச்சுங்க. அப்போ சூரியனுக்குள்ளாக இருக்க எத்தனை கோடி அணுக்களை அவைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய அலைகள் அதை சுற்றிலும் எப்பொழுதும் வீசிக்கொண்டே இருக்கு. அதனால சூரியன் சுத்தி வரக்கூடிய காலத்துல அதனுடைய அலையும் அதே வேகத்துல சுத்துது. அத இருக்கிறதுனால இன்னொரு கோள், இன்னொரு பிளானட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து வரக்கூடிய அலையும் இந்த அலையும் மோதும் போது இந்த ரெண்டு சேர முடியாத ஒரு தொலைவு ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு அதே போல இருக்கு. உதாரணமா சூரியனுக்கும் பூமிக்கும் ஒன்பது கோடி மைல் இருக்கிறது என்று சொன்னா எவ்வளவு நாள் எப்படி சுத்திக்கிட்டு இருந்தாலும் அந்த ஒன்பது கோடி மைல் தூரம் அப்படியே இருக்கு. காரணம், அந்த தூரம் எப்படி வந்ததுன்னு பார்க்கிற போது விலக்கும் ஆற்றல், சூரியன்ல உள்ள எல்லா அணுக்களும் சேர்ந்தால் எவ்வளவு விலக்கும் ஆற்றல் உடையதோ, பூமியில உள்ள அணுக்கள் எல்லாமே சேர்ந்தது விலக்கும் ஆற்றல் எவ்வளவோ, இந்த ரெண்டு சேர்ந்த அந்த விலக்கும் ஆற்றல் ஒன்பது கோடி மைல் தூரம். அதனால எந்த பொருளும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வது இல்லை. நாம் எடுத்து மோதனா சரி, ஆனா தானா எந்த பொருளும் மோதிக்கொள்ளாது, எந்த கோள்களும் ஒன்னோடு ஒன்று மோதிக்கொள்ளாது. ஆகவே அப்படி இருக்கக்கூடிய விலக்கு ஆற்றல், அந்த விலக்கு ஆற்றலுக்கு அப்பால இறைவழி என்ன பண்ணுது? சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். எந்த பொருளையும் அழுத்தி கொண்டே இருப்பதனால பிரபஞ்சத்துல எத்தனை கோடி பிளானட் இருந்தாலும் அதுகளுக்கு அப்பாலாக இருந்து அழுத்தி கொண்டே இருக்கிற போது அந்த சூழ்ந்தழுத்தம் அணுவையும் சுற்றி அழுத்தி கொண்டிருக்கிறது, அணு கூட்டத்தையும் சுற்றி அழுத்தி கொண்டிருக்கிறது. அதே போல பிளானட் எந்த கோள்லையும் சுற்றி அழுத்தி கொண்டிருக்கிறது. அதது இயக்கத்தை ஒழுங்காக நடத்தி கொண்டு வருகிறது என்று சொன்னா அதுதான் வான்காந்தம்.
அதே வான்காந்தம், வேற ஒண்ணும் இல்லை, அதுவே காந்தம். நம்ம ஜீவன்களுடைய உடல்ல அந்த விண்துகள் இருக்குத, அதுக்கு உயிர் துகள்னு சொல்றோம். உயிர் சக்தி, உயிர் துகள், ஆகாசம், சித்தாகாசம். அது தன்னைத்தானே சுத்தி கொண்டு உடலை சுழன்று கொண்டு இருக்கும். கோடான கோடி அணுக்கள். அதை ஒட்டு மொத்தமா சேர்த்து என்ன சொல்றோம்? அது ஆஸ்ட்ரல் பாடி, சூக்கும சரீரம், உயிர் சக்தின்னு சொல்றோம். அந்த உயிர் சக்தியும் சுழண்டு கொண்டே இருக்கிற போது அதையும் சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கும் அல்லவா இறைநிலை. அதிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய காந்தத்துக்கு ஜீவகாந்தம் என்று பெயர். இந்த ஜீவகாந்தம் இந்த உடல்ல அப்போ உயிர் துகள்கள் எத்தனை உள்ளனவோ அந்த அளவுக்கு ஜீவகாந்தம் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்குது. எந்த பொருளானாலும் சுழன்று கொண்டே இருக்கும் போது அந்த சுழற்சியில உள்ள கணம் நடுமையத்துல வந்துடும். லேசாக ஏதாயிலும் பொருள் இருந்ததுன்னா அது மேல் பக்கம் போகும். அதே போல நம்முடைய ஜீவகாந்த சக்தி சுழன்று கொண்டே வரும்போது அதுல அழுத்தம் ஏற்பட்டு அந்த மையத்துல வந்து மையப்புள்ளி ரொம்ப பேரழுத்தமான சிவகாந்தம். அதைத்தான் கருமையம்னு சொல்றோம். ஒவ்வொரு ஜீவனுக்கும் கருமையம் என்று சொல்றது எங்க இருக்கிறது? அந்த உடலை மேலிருந்து கீழே வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா நடு மையம் எங்க வருதோ அதான் கருமையம். அப்போ அந்த சூழ்ந்த, அதாவது சுழண்டு கொண்டே இருக்கக்கூடிய காந்த சக்தியை உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய அழுத்தமான இடம் ஜீவகாந்தம், அதுதான் கருமையம். இந்த கருமையம் அப்ப உற்பத்தி ஆகிறதெல்லாம் அங்க வந்து சேருது. இந்த கருமையம் எப்படி இன்னும் இந்த உடல்ல இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னா, இந்த கருமையத்தினுடைய இயக்கம், உடல் இயக்கம் முழுவதிலும் அதுதான் கண்ட்ரோல் பண்ணி ஒரு அதை ஜீவன்னு சொல்றோம், உணர்றோம், நினைக்கிறோம். அப்ப இதெல்லாம் ஜீவன்னு சொல்றோம். ஜீவன்னு சொன்னா எட்டு உறுப்புகள் இணைப்பு இயக்கம் வேணும். உடல், உயிர், சிவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் எட்டும் அமைந்ததுதான் ஜீவன். இந்த எட்டு இயக்கமும் நடந்தால்தான் ஜீவன் என்ற ஒரு பெயர் உண்டு. இப்போ எந்த உடல் உருவத்திலையும் சரி, இந்த எட்டிலே ஒன்று இயங்கவில்லை என்று நீங்களா அனுமானம் பண்ணீங்க ஏதோ காரணத்தினால, அது சீவன் என்ற பெயர் இல்லை, சடப்பொருள். அப்போ அந்த ஜீவகாந்தம் நாம ஒரு ஜீவன்ல உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது என்றால் இந்த எட்டு வகையான இயக்கங்களும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால புலன்கள் மூலமாக வெளியேறிக்கொண்டே இருக்கக்கூடிய அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் இவைகளெல்லாம் வெளியில எதோட தாக்குண்டு அதை உணர்கிறதோ அந்த உணர்வு எல்லாம் அலை வடிவத்திலே சுருங்கி உடல்ல, அதாவது சிவகாந்த கருமையத்துல வந்து சுருங்கி இருப்பாயிடும். மீண்டும் மூளையில உள்ள ஒரு நுண்மையான காந்த இயக்கம் இது அடங்கி இருக்கிறத அப்படியே விரித்து மீண்டும் எடுத்து காட்டும். எண்ணங்கள் முதல்ல ஏதோ ஒரு அனுபவத்தினால ஒரு பொருளை பார்க்குறீங்க, அது சுருங்கி அது இருப்பாயிட்டது. மீண்டும் அதே இயக்கம் வர்ற போது மனதுக்கு விரித்து காட்டுகிறது. ஒரு மயில் பார்க்குறீங்க, இவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்க, அனுபவிச்சுட்டீங்க, ஆனந்தமா இருந்தது, வந்துட்டீங்க. வீட்டை வந்த பிறகு நீங்க அந்த பார்த்த ஒரு காட்சியை பிறருக்கு சொல்லி மகிழ்விக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் அங்கே ஒரு பட்சி பார்த்தேன், பறவைய, அது இவ்வளவு அழகா இருந்ததுன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க பார்க்கறது என்ன? ஒரு அழகான மயில். நீங்க பார்த்த மயில் அது, கவனிச்சு பாருங்க. நீங்க பார்த்த மயில் அங்கேயே இருக்குது, அங்க போச்சு. நீங்க இங்க வந்துட்டீங்க. இங்க இருக்கிற மயில் எது? உங்களுடைய மனம் அலை, காந்த அலை. இந்த காந்த அலையோட ஜீவகாந்த சக்தி புலன்கள் மூலமா கண் மூலமாக விரிந்த போது அதை மோதி அது பதிவாச்சு பாருங்க. இப்ப அது மறுபடியும் விரிந்து எண்ணமாக காட்டுகிறது. அப்போ அந்த எண்ணமாக இருக்கிறது தான் உங்களுடைய மனம். அப்போ மனம் எடுக்கக்கூடிய வடிவம் தான் மயில், எண்ணங்கள். இது போன்று எல்லா புலன்கள் மூலமாக நம்ம உணர்றதெல்லாம் சுருக்கி வச்சு மறுபடியும் விரித்து காட்டி செயலில் ஆழ்த்த வல்லது. இந்த ஒரு அற்புதமான செயல்களைத்தான் வினைகள்னு சொல்றோம். அந்த வினைகளை எல்லாம் பதிவு பெற்று எத்த செய்தாலும் அந்த கருமையும் அதையெல்லாம் வாங்கி அந்த தன்மையாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தால் பிறக்கிற போதே தாய் தந்தையருடைய கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் அத்தனையும் ஜெராக்ஸ் காப்பி மாறி சுருங்கி குழந்தையினுடைய கருமையமாக அமையும். கருமையம் இல்லைன்னா ஜீவன் இல்லை. அதுல இருந்து அந்த கருமையத்துல என்னென்ன மாதிரி தன்மை இருக்கிறதோ அது தகுந்தவாறு இந்த உடல் கட்டும்.
அந்த எங்க இருந்து வந்தது அந்த கருமையம்? தாய் தந்தை அவர்களுடைய உடல் எப்படி இருக்கிறதோ அதே போல இந்த உடலை கட்டிக்கொள்ளுது. கட்டிக்கொண்டு விரிந்த பிறகு வெளியே குழந்தையாக பெற்றெடுத்த பிறகு அதன் பிறகு தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் அதே போல சேர்த்து கொண்டே வருகிறார். வளர்ந்த மனிதன் அண்ட அவ்வளவு பார்த்தீங்கன்னா கருமையத்துல பெற்றோர்கள் மூலமாக வந்த அனுபவ பதிவுகள் ஒன்று, தானே ஆற்றிய செயல்கள் மூலமாக வந்த பதிவுகள் ரெண்டு. அது வந்து சஞ்சித கர்மம், இது பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ரெண்டு சேர்ந்ததான் மனிதனுடைய தன்மை. ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சுன்னா அந்த தன்மை எங்க எவ்வளவு இது வரைக்கும் இருக்கிறதோ அதே போலதான் வரும். அதுக்கு மேலேயும் இல்லை கீழவும் இல்லை. ஏதோ ஒரு விதையை போட்டீங்க, முளைச்சி வருது. அதாவது ஒரு விதை ஆல விதை, இன்னொரு விதை அரச விதை. ரொம்ப வித்தியாசமே தெரியாது வெளியில பார்த்தா, ரொம்ப சின்னது ரெண்டுமே. ஆனா முளைச்சி வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ அதுல வரக்கூடிய கிளை, இலை, அதனுடைய சுவை, மனம் எல்லாம் தாய் மரத்துல எப்படி இருந்ததோ அதே போலையும் எந்தெந்த காலத்துல அது முளைச்சது, எந்தெந்த காலத்துல பூத்துதோ காய்ச்சதோ அதே போல அந்த செடிகளும் வர்றது பார்க்கிறோம். அதே போலதான் மனித உடல் கூட என்று சொல்லி நல்ல குழந்தைகள் வேண்டும், நல்ல ஆராய்ச்சி உள்ள அமைதியாக வாழக்கூடிய மகன் வேண்டும், மகள் வேண்டும் என்று சொன்னா பெற்றோர்கள் அதே போன்று நல்லதே எண்ணி நல்லதே செய்து நல்ல பதிவுகளாகவே தன்னுடைய ஜீவகாந்த களத்தை ஆக்கி கொண்டார்களே ஆனால் அதே போலதான் குழந்தையும் பிறக்கும். பிறந்த பிறகு இது எங்கேயோ இருந்து வந்தது சனிய சொல்றதெல்லாம் இல்லாம இது தெய்வீக ஆற்றலால வந்த ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லி தன்னை அதனால நாம் அடையக்கூடிய மகிழ்ச்சியிலையும் அடைய வேண்டுமானால் பெற்றோர்கள் நல்ல முறையில நடந்து கொண்டு இந்த இரையாற்றலையும் உணர்ந்து அதற்கு தக்கவாறு வாழ்ந்து கொண்டு வந்தால் அதே போல நல்ல குழந்தைகள் பிறக்கும். இதுவும் ஜீவகாந்த சக்தியினுடைய ஒரு ஆற்றல் தான். இறையாற்றல் ஜீவகாந்த சக்தியில எப்படி வேலை செய்யுதுன்னு சொன்னா கருமையத்துல வித்தாக இருந்து கொண்டு நீங்க என்னென்ன செய்தீங்களோ அதெல்லாம் விரித்து காட்டி அதே போல வரும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.